இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு பொய் சொன்னாங்களா? என்ன சொல்றாரு பாத்தீங்களா? பச்சை பொய், ரசூலுல்லாஹ் செய்யாத ஒன்றை செஞ்சதா சொல்றாரு. இதை புகாரி பதிவு செஞ்சிருக்கார்.
ரஜபுல உம்ரா செய்யலைன்னு இருந்தும் கூட உம்ரா செஞ்சதாக ஒருத்தர் சொல்ல முடிகிறது. அப்போ ஹதீஸுடைய தரம் இப்படி தான், ஹதீஸ் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். அப்போ அறிவிப்பாளர் அப்படின்னா இது எது கரெக்ட்? இப்போ இது
அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அறிஞர்கள் சஹீஹான ஹதீஸ் என்ற போர்வையில தூக்கி வீசப்பட வேண்டிய செய்திகளையும் கொண்டு வருவார்கள்ன்றதுக்கு இன்னொரு உதாரணம் காட்டுறாரு. என்ன உதாரணம்? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 4 உம்ரா செஞ்சாங்க, அதுல ஒரு உம்ரா ரஜபுல செஞ்சாங்க அப்படின்னு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்ற செய்தி புகாரில வரும். 1775, 1776. சரியா? மிச்சம் தூரம் போறதுக்கு இல்ல, நல்லா பாத்துக்கங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 உம்ரா பண்ணினாங்க, அதுல ஒரு உம்ரா எங்க செஞ்சாங்க? ரஜபுல செஞ்சாங்கன்னு வரும். இது 1775. 1776ல என்ன தெரியுமா வரும்? உடனே அவர் வந்து அபு அப்துர் ரஹ்மான் அவங்க வந்து அந்த ஆயிஷா நாயகி கிட்ட வந்து உடனே அப்துர் ரஹ்மான் இப்னு அந்த உமர் ரதியனுடைய இப்னு உமர் அவங்களோட மாணவர் வந்து கேட்கிறார், ஆயிஷா அவர்களே, ரசூலுல்லாஹ் 4 உம்ரா செஞ்சாங்க, அதுல ஒரு உம்ரா ரஜபுல செஞ்சாங்கன்னு இப்னு உமர் அவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்ல, இது 1776ல ஆயிஷா நாயகி சொல்றாங்க. எப்படி? அபு என்ன அல்லாஹ் அபு அப்துர் ரஹ்மான், யார குனியத்து? இப்னு உமர் அவங்களோட குனியத்து, அவர்களுக்கு அருள் புரியட்டும். என்ன சொன்னாங்க? அல்லாஹ் இப்னு உமர் அவர்களுக்கு அருள் புரியட்டும், நபிகளார் செய்த எல்லா உம்ராக்களிலும் அவர் நபிகளாரோடு இருந்தார். யாரு? அப்துல்லா இப்னு உமர். ரசூலுல்லாஹ் செஞ்ச 4 உம்ராலையும் இருந்தாரு. நபி அவர்கள் ரஜபில் உம்ரா செய்யவே இல்லையே அப்படின்னு புகாரில வர முஸ்லிம்ல வருது. அல்லாஹ் இப்னு உமரை மன்னிப்பானாக, அல்லாஹ் இப்னு உமரை மன்னிப்பானாகன்னு கூறிட்டு ரசூலுல்லாஹ் உம்ரா வந்து ரஜபுல செய்யலன்னு சொல்லும் பொழுது இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு மௌனமாக யார் அமர்ந்திருந்தார்? அப்துல்லா இப்னு உமர் இருந்தாங்கன்னு வருது. பார்த்தீர்களா? இப்போ உமர் ரதியல்லாஹு பொய் சொன்னாங்களா?
இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு பொய் சொன்னாங்களா? என்ன சொல்றாரு பாத்தீங்களா? பச்சை பொய், ரசூலுல்லாஹ் செய்யாத ஒன்றை செஞ்சதா சொல்றாரு. இதை புகாரி பதிவு செஞ்சிக்கார்.
இப்னு உமர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ரசூல்லா வந்து 4 உம்ரா செஞ்சுருக்கிறாங்க, அதில் ஒரு உம்ரா ரஜபு மாதத்தில் அப்படின்னு அவர் சொல்லுவார். இது புகாரில் 1775வது ஹதீஸில் வருகிறது. அது ஆயிஷா நாயகி கேட்டுட்டு இருந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டால், என்னது ரஜபுலையா? ரஜபுல ரசூல்லா உம்ரா செஞ்சதே இல்லையே. இப்னு உமர் சொல்கிறாரு ரஜபுல ரசூல்லா உம்ரா செஞ்சாங்கங்கிறாரு. அதை கேட்டிருந்த ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, ரசூல்லா செஞ்ச எல்லா உம்ராவுலையும் இந்த இப்னு உமர் கூடவே இருந்திருக்கிறார். அப்படி இருந்து கொண்டு எப்படி ரஜபில் செஞ்சதாக சொல்கிறார்? ரஜபில் ஒரு உம்ரா இல்லை, செஞ்சது இல்லை அப்படின்னு மறுக்கிறாங்க. அது அடுத்தடுத்த ஹதீஸாக வருது. 1775, 776. அப்போ என்ன அர்த்தம்? ரஜபுல உம்ரா செய்யலைன்னு இருந்தும் கூட உம்ரா செஞ்சதாக ஒருத்தர் சொல்ல முடிகிறது. அப்போ ஹதீஸுடைய தரம் இப்படி தான். ஹதீஸ் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். அப்போ அறிவிப்பாளர் அப்படின்னா இது எது கரெக்ட்? இப்போ இது அதாவது ரஜபுல உம்ரா செஞ்சாங்கங்கிறது கரெக்டாக, செய்யலைங்கிறது கரெக்டாக? எது கரெக்டுனாலும் ஒரு இது கரெக்ட் இல்லாத போயிடுதுல. அப்போ ஹதீஸுடைய தரம் இப்படி தான். ஹதீஸ் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். அப்போ அறிவிப்பாளர் அப்படின்னா இது எது கரெக்ட்? இப்போ இது அதாவது ரஜபுல உம்ரா செஞ்சாங்கங்கிறது கரெக்டாக, செய்யலைங்கிறது கரெக்டாக? எது கரெக்டுனாலும் ஒரு இது கரெக்ட் இல்லாத போயிடுதுல. அப்போ ஹதீஸுடைய தரம் இப்படி தான். ஹதீஸ் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். அப்போ அறிவிப்பாளர் அப்படின்னா இது எது கரெக்ட்? இப்போ இது அதாவது ரஜபுல உம்ரா செஞ்சாங்கங்கிறது கரெக்டாக, செய்யலைங்கிறது கரெக்டாக? எது கரெக்டுனாலும் ஒரு இது கரெக்ட் இல்லாத போயிடுதுல.
இப்போ யாருக்கு அறிவில்லை? உடனே என்ன விளங்கும் எங்களுக்கு? ஓ சரிதானே, புகாரி வேஸ்ட். இதைத்தான் சொல்ல வர்றார். நஊது பில்லா. அன்பார்ந்தவர்களே, புகாரி இமாமுடைய நேர்மை என்ன தெரியுமா? பிஜே நேர்மையற்றவர். அதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஹதீஸ் தொகுக்கிற காலத்துல பிஜே இருந்திருந்தா ஒரு ஹதீஸும் மிஞ்சிருக்காது. சஹீஹான ஹதீஸையே தூக்கி வீசுறவர் ஹதீஸே வானன் எப்பயோ போய்த்திருப்பார். விளங்கிச்சா உங்களுக்கு? குர்ஆனே தூக்கி வீசிட்டு போய்த்திருப்பார் பிஜே இருந்திருந்தா. புகாரி இமாமுடைய நேர்மை எப்படி தெரியுமா? 1775வது இலக்க ஹதீஸாக இப்னு உமர் அவர்களுடைய கூற்றை பதிவு செய்தவர்கள் இதுக்கு சஹாபாக்களோட காலத்திலேயே ஆயிஷா நாயகி என்ன செஞ்சாங்க, விளக்கம் கொடுத்தாங்கன்றதுக்கு 1800 அல்ல, 1777 அல்ல, அடுத்தது 1776 ஆயிஷா நாயகி இதை சரிப்படுத்திட்டாங்க. அப்ப யார் மறந்துருக்கிறா? அதனாலதான் உமரன் மௌனமா இருந்தாங்க, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸை எதுக்கு புகாரி இமாம் பதிவு செஞ்சாங்க?
இந்த ஹதீஸுகளால தான் இன்றைக்கு நாங்க மார்க்கத்துல சரியா இருக்கிறோம். ஒரு அறிஞர் ஒரு தப்பான கருத்தை சொல்லிட்டா, ஒரு பிழையான கருத்தை சொல்லி நாசமா போனவன் நீ நரகவாதி, நீ வழிகேடுன்றதை விட பிழைய சொன்னா, வழிகேட்ட சொன்னா இல்ல, தவறி ஒன்றை சொன்னா அல்லாஹ் அவருக்கு அருள் புரியட்டும். இதுதான் சரியான கருத்து. இதை சொன்ன உடனே இப்னு உமர் ஏற்றுக்கொண்டாங்க தானே. இந்த ரெண்டு ஹதீஸையும் புகாரி இமாம் படித்ததுனால தான் மார்க்கத்தை பேசுகிற மனிதர்கள் எப்படி இருக்கணுன்றதை நாங்கள் படிக்கிறோம். இதுக்கு தான் புகாரி இமாம் பதிவு பண்ணுறாங்க. இந்த ஹதீஸிலிருந்து பிஜே பாடம் எடுத்திருந்தால் பிஜேட பிழையை எத்தனை பேர் சுட்டி காட்டுறாங்க? பிஜேட பிழை எல்லாரும் அவரே சொல்றாங்க, சுத்தி வளைச்சு எனக்கு அடிக்கிறாங்க, சுத்தி வளைச்சு எனக்கு அடிக்கிறாங்க. பொய்ய சொன்னா அடிக்கத்தானே செய்வாங்க. நல்ல ஹதீஸை தூக்கி வீசினா அடிக்கல உதயத்தான் செய்வாங்க. அடே, உலகத்துல இந்த 1400 வருஷத்துல நான் மட்டும் சஹீஹான ஹதீஸை தூக்கி வீசுறேனே, அங்கால ஒருவர் பதில் சொல்றாரு, இங்கால ஒருவர் விளங்கப்படுத்துறார். 1400 வருஷமா அறிஞர்கள் சஹீஹான ஹதீஸ் ஏற்றுக்கொள்ளணும்னு பேசுறாங்க. இதுல இருந்து ஆயிஷா நாயகி திருத்தி கொடுக்கிற நேரம் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு பாடம் பெற்று மௌனமா இருந்த மாதிரி பிஜே மௌனமா இருந்திருந்தா நேர்வழி கிடைக்குமா இல்லையா? நிச்சயமா கிடைக்கும். உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பொடியை கொண்டு போய் ஊத்த குப்பையில வீசி இருந்தாங்கன்னு பேசுறாரு. அந்த சனது பிளண்டு மணித்தியால கணக்கு என்ன பண்றாரு முஜாஹித் மௌலவி விளங்கப்படுத்துறாரு. இது ஏற்றுக்கொள்ள மனசு இல்லையே. ஏ நான் மட்டும்தான் அறிவாளி, இதுதான் வழிகெடுத்துச்சு. ஆனா ஆயிஷா நாயகி சொல்லும் பொழுது இல்லை இல்லை நான் அப்படி சொல்லலை இப்படி சொல்லலை, உமர மறுக்கல்ல, மௌனமா இருந்தாங்கன்ற அர்த்தம் என்ன? எனக்கிட்ட தவறு நடந்திருக்கும். ஏன் ரசூலுல்லாவோட எல்லா உம்ராலும் இருந்தவன் நான். அந்த சரியை திருத்தி கொடுக்கும் பொழுது ஏற்றுக்கொள்கிற பக்குவம் வேணும்ன்றதுக்கு இந்த புகாரி இமாமுடைய இந்த நடைமுறை தான் காரணமாக இருந்தது. அதனால தான் முஸ்லிம் இமாம் அவர்களும் என்ன செஞ்சாங்க, இதே செய்தி அறிவிப்பாளர் தொடர்ல வந்திருக்குது. இப்னு உமருக்கு எங்கேயோ என்ன ஒரு மறதி ஏற்பட்டது. மறதி ஏற்பட்டால் அது சனதுல பாதிப்பு ஏற்படுத்துமா? ஏற்படுத்தாது. மறதி ஏற்படுத்தினா பாதிப்பு ஏற்படுத்தும் ஹதீஸை தூக்கி வீசணும்டா. பிஜே முஸ்லிம் இமாம்ல படுதூறு சொல்லி, அபுவா இல்ல படுதூறு சொல்லி, புகார் இமாம்ல படுதூறு சொல்லி, நேத்து முழுக்க அறிஞர்களோட பேச்சுக்களில் எல்லாம் பொய்ய உரைத்தார் என்று ஏகப்பட்ட ஆதாரம் காட்டிட்டோம். உலகத்திலே மார்க்கம் பேச தகுதியற்ற ஒரு வழிகேடனாக யார் அடையாளப்படுத்தணும்? பிஜே அடையாளப்படுத்தணும். ஒரு உமர் இப்னு உமர் ரலியல்லாஹு ஒரு செய்திக்காக, அது மறந்த ஒரு செய்திக்காக ஹதீஸை தூக்கி வீசணும்னு சொல்றதாக இருந்தா. எனவே அன்பார்ந்தவர்களே, புகாரி இமாமுடைய நேர்மை அதுதான் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது.